ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் veedu veettumanai santhai youtube channel. இப்போ நீங்கள் பார்க்குற அழகான ஒரு 2 BHK வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சிம்பிளான டிசைனில் அழகான கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு எலகண்டான கலரிங்கில் இப்போ உள்ள ஒரு 2 BHK வீடை தான் பார்க்க போகிறீங்க. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சேஃப்டி கேட் பண்ணியிருக்கோம் MS steel ராடில். வீட்டோட கார் பார்க்கிங்கில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ங்கிற சைஸில் இந்த உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ட்டிகோவில் உங்களுக்கு இபி சர்வீஸ், அதாவது இபி கனெக்டடெல்லாம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் போர்ட்டிகோ ஃப்ரண்ட் ஸ்லாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வே கலரில் 4 கலரிங்க்கு நமக்கு கலரிங் சாக்கெட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட சுவிட்சிங் சாக்கெட்டு இங்கே நம்ம போர்ட்டிகோவில் கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ ஃப்ரண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகான டெரஸ் மொட்டை மாடி போகிறதுக்கு ஒரு எஸ்எஸ் ஒர்க்கில் ஹேண்ட் டிரைவ் கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோவிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெரஸ் போகிறது ஸ்டெப்பும் ஸ்டேர் கேஸும் நம்ம போர்ட்டிகோவில் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட், அதாவது மெயின் டோரை பார்க்குறீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ் ஸ்டீலில் ஒரு சேஃப்டி டோர் நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் அழகான டீ கூட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரிங்கில் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் பூ டிசைனில் உங்களுக்கு டோர் செட்டப் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் உங்களுக்கு டபுள் டோர், அழகான ஓல்டஸ்ட் மாடலில் டபுள் டோர் மாடலில் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீட்டோட ஹால். அதாவது ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு வாலில் லைட் கிரீன் அண்ட் ஷேடோ கலர்ல உங்களுக்கு ஹாலில் நம்ம கொடுத்துருக்கோம், கலரிங் பெயிண்ட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் டிவி யூனிட் வச்சுக்கலாம், ஒரு டிவி ஷோகேஸ் கூட நீங்கள் இங்கே பிளான் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஹால்லேயே பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் விண்டோ நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டோட ஹால்லேயே உங்களுக்கு பிரேக்கர், அதாவது மெயின் பிரேக்கர் இங்கே தான் நமக்கு கொடுத்துருக்கோம் ஹாலில். நெக்ஸ்ட் ஹாலோட சாக்கெட் கொடுத்துருக்கோம். வாங்க கீழே பாருங்க, கிரைனைட் பண்ணிருக்கோம். இந்த வீடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் கிடையாது, தரை முழுவதுமே உங்களுக்கு கிரைனைட்ஸ்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹால்ல ஒரு ஸ்மால் சைஸ்ல கபோர்டு ஒர்க்கு, அதாவது நீங்க ஷோகேஸாக வச்சுக்கலாம், நீங்க ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு நீங்க இங்க வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதுல நீங்க டோர் செட்டப் கூட பண்ணலாம். பிளைவுட்ஸ்ல நீங்க வந்த பிறகு வீட்டுக்கு வந்த பிறகு நீங்க அதுக்கடுத்து கூட நீங்க பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 19ங்கிற சைஸ்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு பெரிய சோபாவும் ஒரு சின்ன சோபாவும் நீங்க போறதுக்கான நல்ல ஃபேஸஸ் அதான ஹாலை தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க ஒன் ஆஃப் the நம்ம இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமா பார்ப்போம்.
உட்டன் பிளாஸ் டோர். பெட்ரூம்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 4 சைடு வாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைடு வாலு கிரீன் கலர்லையும் ஒரு சைடு வால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட விண்டோஸ், அதாவது மாஸ்டர் பெட்ரூமோட விண்டோஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற சைஸ்ல உங்களுக்கு ஒரு 3 டோர் செட்டப்ல கிளாஸ் அண்ட் வுட்டில் வெண்டிலேஷனுக்காக விண்டோ கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏசி ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மெயின் ஆன் ஆஃப் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிரைனைட்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
கடப்பா கல்லுல உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். 7 ஃபீட்ல பார்த்தீங்கன்னா லோ சீலிங் ரூஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபீட்ல உங்களுக்கு லோ சீலிங் ரூஃப் கொடுத்தோன்னா ஸ்டோரேஜ் மெட்டீரியல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் தான் பார்த்துருக்கீங்க. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா வால் முழுவதுமே 7 ஃபீட்ல வால் டைல்ஸ் நம்ம பதிச்சிருக்கோம். அது இல்லாம இந்த வெஸ்டர்ன் கிளாசட்ல பண்ணியிருக்கோம். ஒரு டோர், ஷவர், ஹீட்டர் ப்ரொவிஷன், நமக்கு ஷவர் ப்ரொவிஷன், அது இல்லாம டபுள் 2 டேப் கொடுத்துருக்கோம். நமக்கு 2 டேப் கொடுத்தா பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ மாஸ்டர் பெட்ரூமோட செகண்டரி பெட்ரூமாக தான் பார்க்க போறோம். வாங்க வீவர்ஸ், நம்ம இந்த வீட்டோட செகண்ட், அதாவது செகண்டரி பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 12ங்கிற சைஸ்ல தான் இந்த நம்ம பெட்ரூமு நம்ம சைஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் கபோர்டு ஒர்க்கு கடப்பா கல்லில் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதுல பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டல் கலர்ல உங்களுக்கு 3 வால்ல பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வால்ல பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். வெண்டிலேஷனுக்காக 4க்கு 3ங்கிற சைஸ்ல ஒரு வெண்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம்.
ஹால்ல இருந்து ஓபன் பண்ணா நெக்ஸ்ட் நம்ம கிச்சனுக்கு போறோம். கிச்சனுக்கு முன்னாடி நமக்கு டைனிங் ஹால் ப்ரொவிஷன் இங்க கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸ்ல டைனிங் ஹால் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்க எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் டோர் செட்டப்ல பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது திங்ஸ் பிளேட் அது ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாங்க நம்ம வீட்டோட கிச்சன் போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறத நம்ம வீட்டோட கிச்சனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கிச்சனோட ஸ்லாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 அடியில ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கிச்சன் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லாப்ல இருந்து உங்களுக்கு ஒரு 4 அடியில வால் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கிச்சன்ல ஒரு மிக்சி ஒரு இண்டக்ஷன் போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு சாக்கெட் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க கிச்சனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுக்கு வீடு கிரைனைட் டைல்ஸ் எட்ஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இன்ச்சில் ஒரு பீடிங்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏதாவது உங்களுக்கு லீக் ஆச்சுன்னா அது டைரக்டா நம்ம சிங்கில் போய் விடுற மாதிரி செட்டப் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் ஸ்லாப் கீழே கடப்பால கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ஏதாவது வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு கடப்பாக்கல்லில் ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கபோர்டு ஒர்க்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான அனைத்து திங்ஸுமே நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட பேக் டோர், கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த பேக் டோரும் மெயின் என்ட்ரன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் டோர் என்ட்ரன்ஸும் சேம்ல உங்களுக்கு வரும். சேம் ஓப்பன் பேஸ் தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டோரிங்க செகண்ட் குவாலிட்டி டீ குட்ல தான் இதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட், அதாவது இந்தியன் கிளாசெட்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல நீங்க பார்த்தா போலவே அதே சேம் பேட்டர்ன் சேம் டிசைன் கலர்ல உங்களுக்கு இங்க டைல்ஸ் ஒர்க் பண்ணிருக்கோம். அது இல்லாம உங்களுக்கு ஷவர் ப்ரொவிஷன், வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சேம் டிசைன் மேல பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் சிங் கலர்ல ஃபிஷ் போற மாதிரி உங்களுக்கு கீழேயும் இங்க கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட் பாத்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட்ல தான் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 1க்கு 1ங்கிற இதுல ஒரு வெண்டிலேஷன் விண்டோவும் நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீட்டோட டெரஸ் போகலாம். வீட்டோட ஸ்டேர் கெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஹேண்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஓல உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டோட அதாவது டெரஸ்ல இருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னா இது ஹாய் வியூவர்ஸ், இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் நகரமான கும்பகோணத்தில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1330, பில்டப்னு பார்த்தீங்கன்னா 1100, 9 சதுரத்தில் இந்த வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த வீடோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 50 lakhs. நம்ம வீட்டோட ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த ஃபேஸிங் தான், ஈஸ்ட் ஃபேஸிங் உங்களுக்கு. மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸு ஃபர்தராக இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வீட்டுமனை சந்தை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RDS.